உண்மை வெல்லும் புதிய நேரத்தில் வரும் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு எட்டு முப்பது மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
வணக்கம்மா, உங்க பேரு?
லக்ஷ்மி மேம்.
லக்ஷ்மி, உட்காருங்க. எப்படி உங்க திருமண வாழ்க்கை எப்படி இருக்கு? நீங்க வெங்கடேஷோட ஒய்ஃப்ல எப்படி இருக்கு?
ஆமாங்க மேம். அந்த அளவுக்கு சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லைங்க மேம். ரொம்ப கஷ்டத்தை தான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஏன்
ஏன்னா நான் இருக்கிறது தான் மேம் உண்மையை சொல்ல முடியும்.
நீங்க வேலைக்கு போறீங்களா?
ஆமாங்க மேம்.
நல்லா பாத்துக்கிறாரா அவர் உங்களை?
இல்லைங்க மேம்.
ஏம்மா?
அவர் நல்லா பார்த்துருந்தா நான் ஏன் மேம் வேலைக்கு போக போகிறேன்?
இல்லம்மா, வேலைக்கு போறதுங்கிறது வந்து நல்ல விஷயம். அதுக்குன்னு புருஷன் வந்து நல்லா பாத்துக்காதவங்க தான் வேலைக்கு போவாங்கன்னு இல்ல.
இல்லை இல்லை மேம், நான் வந்து என்னுடைய வாழ்க்கையை நான் சொல்கிறேங்க மேம்.
என்ன பண்றாரு அவரு?
எனக்கு ஒழுங்காக வேலைக்கு போயிட்டு எனக்கு சம்பாஷணத்தை எங்களை என்னையும் என் பிள்ளைங்களையும் சரியாக பார்த்துக்கிறது இல்லைங்க மேம்.
மனசு விட்டு சொல்லுங்க, என்ன
மனசு விட்டு சொல்கிறதுக்கு தான் அதுதான் மேம். ஒரு பக்கம் இவரு குடைச்சல் கொடுக்குறாங்க, ஒரு பக்கம் அவங்க குடைச்சல் கொடுக்குறாங்க. எப்படி மேம் நான் சந்தோஷமா இருக்க முடியும்?
என்ன குடைச்சல் கொடுக்குறாரு?
அவங்க சொல்லியிருப்பாங்க மேம் உங்களுக்கு.
நீங்க ரெண்டு பேரும் எப்படி சந்தோஷமா இருக்கீங்களா?
எங்களுக்குள்ள சந்தோஷம்னால மேம் நல்லதான் மேம்.
எங்களுக்கு ஆவரேஜாக போயிட்டு இருக்கு மேடம், ஆவரேஜாக போயிட்டு இருக்குது.
ஓகேங்க மேம். நாங்கள்
என் மேலே தப்பு இருந்தால் நான் ஒத்துப்பேன், இவன் மேலே திட்டுவேன், அது ஆவரேஜாக போயிட்டு இருக்குது.
எங்க நாங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க மேம்.
எனக்கு ஒன்றும் புரியல, இப்போ என்ன விஷயத்துக்கு அவங்க வந்திருக்காங்க, அதுக்கு ஒரு பதில் சொல்லுங்கள்
அதுக்கு பதில் சொல்லுங்க.
டெய்லியும் கேட்டை டமால் டுமில் டமால்னு தட்டுறாங்க மேடம். கத்தி ஏற்றி வச்சுன்னு சுற்றி ஏற்றுன்னு வச்சுட்டு கதவை தட்டி, ஏய் கரண்ட் பில்லு நபரா நீ கீழே வாடகை விட்டு இருக்க.
இந்த மறுபடியும் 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 கரண்ட் பில்லுக்கு தான்
அந்த ஒரு விஷயம் தாங்க மேடம்,
மேடம். இது ஒரு விஷயம்னு சொல்லி
வருது.
அது மட்டும் தாங்க மேடம் விஷயம், அது மட்டும் தான் விஷயம்.
பேசினுக்கிறீங்க நீங்கள் பாருங்க. அப்போ அது மட்டும் இல்லை இல்லை இல்லை
நீங்க வந்து உட்காருங்களாங்க? உட்காருங்களா? அப்போல இருந்து பாக்குறேன், நீங்க திருப்பி திருப்பி இப்படியே பேசிட்டு இருக்கீங்க.
சரி சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், இவங்ககிட்ட பேசுங்க.
சரி, இவ்வளவு எல்லாம் கஷ்டப்படுறீங்க கரெக்டா?
பண்ண முடியும். ஆமாங்க, ஆமாம் மேம்.
வீட்டுல நிம்மதி இருக்கணும்ல, அந்த நிம்மதி ஏன் கெடுத்துக்கிறீங்க?
ஆமாங்க மேம். எனக்கு கண்டிப்பாக நிம்மதி கெடுத்துக்கிறீங்கன்னா இதை தான் மேம் எனக்கு விஷயமே.
சரி, நான் ஒரு விஷயம் சொன்னா கேப்பீங்களா?
சொல்லுங்க மேம் நீங்கள், நான் கேட்குறேன்.
நீங்க கூட பிறந்தவங்களா இல்லாம போயிட மாட்டீங்க. நடந்ததெல்லாம் போட்டோம். கண்ணகி, நான் சொல்றது கேப்பீங்களா? உங்களுக்கு அவர் ஒருத்தர் தான் இருக்காரு, உங்களுக்கு ஒரு பையன் இருக்கான்.
ஆமாங்க மேடம்,
நல்லது கெட்டதுக்கெல்லாம் அவங்க தான் இருக்காங்க. நடந்ததெல்லாம் முடிஞ்சு போச்சு. இன்னமே இருக்க போறது நாள் நிம்மதியா இருக்கணும்னா நீங்க இப்ப செட்டில் பண்ணிக்கணும்.
அதுதாங்க மேடம், வேற ஒண்ணுமே விஷயம் இல்லைங்க மேடம்.
இந்த கரண்ட் பில்லை வச்சு போட்டி போடாதீங்க அவரோட, புரியுதா? நான் அவங்களும் குடும்பத்தோட இருக்காங்க.
ஏன் மேடம் நான் கட்டின வீடு தானேங்க மேடம், எங்க வீடு தானே மேடம் வாடகை விட்டு இருக்காங்க. அந்த அவங்க கிட்ட வாங்கி கரண்ட் பில்லை கட்டுங்க மேடம். ரெண்டு மாசத்துக்கு நாலா ஒரே நிமிஷங்க மேடம்.
சரிம்மா, நீங்க என்ன ஒரே நிமிஷம், நீங்க என்ன பண்ண போறீங்க இப்போ? இப்ப நீங்க கட்டின வீடு சொல்றீங்க, நீங்க இப்போ இந்த கணக்கெல்லாம் பார்த்து இது இது பிளஸ் இது மைனஸ் போட்டுட்டு என்ன சாதிக்க போறீங்க?
நான் ஒண்ணுமே பண்ணலைங்க மேடம், நான் பாட்டு அவ்வளோதாங்க மேடம்.
உங்களுக்கு நிம்மதி வேணுமா வேண்டாமா?
கரண்ட் பில்லு நீங்க தான் கட்டணும், ஏன்னா வீடெல்லாம் வாடகை விட்டு வச்சிருக்கீங்க
நீங்க இருக்கிறது நீங்க இருக்கிறது வீட்டுல அவங்க கரண்ட் பில்லு கட்ட மாட்டாங்க. இந்த பிரச்சனை உங்களுக்குள்ள தீரணும்னா என்ன பண்ணும்?
மேடம். நான் கட்டின
ஏன்னா ஏன் மேம்?
ஈரமா ஈரமா
காசை குத்துட சொல்லுங்க மேடம், நான் போயிடுறேங்க மேடம்.
சரி சரி, அவங்க கட்டின காசு எவ்வளோ சொல்லுங்கள்.
ஈரமா.